मचा, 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 तुम कहाँ हो?
यहाँ, यहाँ, मैं यहाँ हूँ धन्या।
काम के लिए उत्तर भारत से आया, मुझे तमिल नहीं आता, कुछ नहीं मालूम है। उसे हिंदी अच्छी तरह मालूम है। वह मेरा घर का थोड़ा घर का काम देता हूँ।
मुझे एक दोस्त पर है, वह हिंदी जानती हूँ, उसका नाम सूर्या।
उसे गली में हमसे मिलने आने के लिए कहेंगे।
गली में आने के लिए कहाँ?
என்னடா அந்த வடக்கத்தி சொல்லிட்டு இருந்தா?
ஒன்றும் இல்லம்மா, சும்மா பேசிட்டு இருந்தோம்.
என்னமோ என்னை பத்தி தானே பேசிட்டு இருந்தீங்க, என்ன பேசுனா?
இல்லம்மா, உங்களாலையும் வேலை செய்ய முடியாது, அவளுக்கும் வேலை செய்ய தெரியாது. அதனால அவளுக்கு ரெண்டு ஹிந்தி தெரிஞ்ச வேலைக்காரங்க வேணுமா.
என்னது, இந்த ராஜ ராஜேஸ்வரி இருக்கிற வீட்ல ஹிந்தி தெரிஞ்ச வேலைக்காரங்களா?
நீ கொஞ்சம் கம்முனு இருமா.
இதுக்கு தான் நான் உங்ககிட்ட அப்பவே சொன்னேன், தமிழ்காரிய கட்டுறா கட்டுறான்னு. நீ வடநாடு போய் ஹிந்திக்காரியில கட்டிட்டு வந்த, இப்படித்தான் இருக்கு.
உன்னால கம்முனே.
இந்த ராஜ ராஜேஸ்வரி கிட்டே நீ இப்படி பேசுவியா?
எப்ப பார்த்தாலும் இதை நான் சொல்லிடு.
காட்சி 2, ராஜா மற்றும் அவரது நண்பனின் உரையாடல்.
ஒரு சைடு அம்மா, ஒரு சைடு வைஃப், இவங்க ரெண்டு பேத்துக்கு நடுவுல நான் படுற பாடு இருக்கே, அது உங்களுக்கு தான் தெரியும். எங்கடா அந்த சூர்யா நம்பரு? ஹலோ சூர்யா.
சொல்றா மச்சான், எப்படி இருக்கிற?
நான் நல்லா இருக்கேன்.
உனக்கு என்னடா, ஹிந்தி பொண்ணை கட்டிக்கிட்டு தேரி சலக்கு சருஃபி ஸ்ரீவல்லின்னு இருப்ப.
நீ வேற என்ன கொஞ்சம் இரேண்டா.
ஏன்டா, என்னாச்சு?
என் வீட்டுக்காரிக்கு கம்பெனி வேலை பார்க்கறதுக்கே நேரம் சரியா இருக்கு. இதுல எங்க வீட்டு வேலை செய்யறா? அவளுக்கு தமிழும் தெரியாது. அதனால அவளுக்கு ரெண்டு ஹிந்தி தெரிஞ்ச வேலைக்காரங்க வேணுமா.
என்னது, ஹிந்தி தெரிஞ்ச வேலைக்காரங்களா? இங்க எங்கடா, அது வடக்க தானடா போனோம்.
எனக்கு ஒண்ணு விட்டா யாருடா இருக்கா சூர்யா? எப்படியாச்சும் கண்டுபிடிச்சு சொல்லு.
அப்படிங்கிற, சரி பார்ப்போம். ஆனா கொஞ்சம் செலவாகும்டா.
எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, ரெண்டு ஹிந்தி தெரிஞ்ச வேலைக்காரங்க மட்டும் வேணும்.
சரிடா.
காட்சி 3, ஹிந்தி தெரிந்த வேலைக்காரர்களை ராஜாவின் நண்பன் பார்த்தல்.
ஹாய்டா சூர்யா.
ஹாய்டா மச்சான்.
எப்படி இருக்க?
நான் ஏன்டா, என்னாச்சு?
இல்ல. நான் MA படிச்சிட்டேன்.
நான் BA படிச்சிட்டேன். ஹிந்தி கூட கத்துக்கிட்டோம்.
ஹிந்தி கூட கத்துக்கிட்டோம். ஆனாலும் வேலை படிச்ச பாடு இல்ல.
என்னது, ஹிந்தி கத்திருக்கீங்களா?
எங்களுக்கு நல்லாவே தெரியும்.
அப்ப சரி, எனக்கு தெரிஞ்ச ஒரு வீட்டில் ரெண்டு ஹிந்தி தெரிஞ்ச வேலைக்காரங்க வேணும். நீங்க ரெண்டு பேரும் போறீங்களா?
இவ்வளவு படிச்சேன்னா வேலைக்காரனா போக சொல்றேன்.
மாசம் 30,000 ரூபாய் சம்பளம்.
30,000மா?
4. ஹிந்தி தெரிந்த வேலைக்காரர்களை ராஜாவின் நண்பன் வீட்டிற்கு அழைத்து செல்லுதல்.
ராஜா ராஜா, இதராவோ.
சொல்லு சூர்யா, நான் சொன்ன மாதிரி வேலைக்காரனை கூட்டிட்டு வந்துட்டியா?
ஆ, கூட்டிட்டு வந்துட்டேன்டா. அதோ இந்த ரெண்டு வேலைக்காரங்களேடா.
नमस्ते। ये मेरा पति है, पति का नाम धनिया है।
நமஸ்தே.
ये मेरा माता जी है, माता जी का नाम राजा राजेश्वरी है।
நமஸ்தே.
எனக்கு வணக்கம்.
வணக்கம் தம்பி.
ये दोनों हिंदी जानते हैं।
उसका नाम क्या है?
इसका नाम रामू और सोमू है। इन्हें 30,000 सैलरी में मिलेगी।
हम दोनों 30,000 सैलरी देंगे, तुम अच्छा काम करते हैं।
अच्छा काम करते हैं।
ஏண்டா சூர்யா, இதுதான் நீ சொன்ன ரெண்டு வேலைக்காரங்களா?
ஆமாங்கம்மா, ராஜா கேட்டிருந்தாங்கம்மா.
இவங்க ரெண்டு பேத்துக்கும் தமிழ் தெரியுமா?
தமிழும் தெரியுமா, ஹிந்தியும் தெரியுமா.
ஓ அப்படியா, அப்ப சரி.
சரிங்கம்மா, போயிட்டு வரேன்.
தன்யவாத் தன்யவாத்.
தன்யவாத்.
இவ ஒருத்தன் தன்யாவாத்து குழம்பூத்துன்னு.
காட்சி 5. ஹிந்தி தெரிந்த வேலைக்காரர்கள் மற்றும் ராஜராஜேஸ்வரியின் உரையாடல்.
ஏப்பா தம்பி, ரெண்டு பேரும் இங்க வாங்கப்பா.
ஏழு.
உங்க பேர் என்னன்னு சொல்லியிருந்தீங்க?
என் பேர் ராமங்க, என் பேர் சோமு.
அப்படியா? இந்த ராஜராஜேஸ்வரிக்கு ஸ்ட்ராங்கா ஒரு காஃபி போட்டு வா.
2 மினிட்ஸ். 2.
ஐயோ பெருமாளே!
அம்மா என் பேர் ராம, என் பேர் சோமு.
டேய், நான் கடவுளை சொன்னேன்டா.
ஓ கடவுளா?
இதெல்லாம் ஒரு காஃபியா? ஒரு சுகர் இல்ல, டிகாஷன் இல்ல, எதுவுமே இல்ல. இதெல்லாம் எப்படிடா குடிக்கிறது?
தாஜ் ஹோட்டல் மாதிரி போட்டோம்.
ஆஞ்சார் நீ போட்ட.
அடுத்த ஒழுங்கா போட்டுறோம்.
பாக்குறேன் பாக்குறேன். ரெண்டு பேரும் ஒரு நிமிஷம் வாங்க.
ஏனு?
இப்ப நான் பேசுறதெல்லாம் என் மருமக கிட்ட சொல்லக்கூடாது.
சொல்ல மாட்டாங்க.
சொல்லிருவீங்களா?
சொல்ல மாட்டோம்.
அந்த பயம் இருக்கட்டும்.
மாமியார் சொல்ற மருமகிட்ட சொல்லணும், மருமகள் சொல்றத மாமியார்ட்ட சொல்லணும்.
மருமகள் மாமியார் கிட்ட சொல்லணும். போட்டுக்கோ.
ஹிந்தி தெரிந்த வேலைக்காரர்கள் மற்றும் மனைவியின் உரையாடல்.
अच्छा, बहुत अच्छा काम करते हैं।
आपका ससुर चाय पीना के बाद हमको बहुत चिल्लाया।
मैं उसे बूढ़े औरत को संभालूंगा, चिंता मत करो।
धन्यवाद।
राजा, राजा, इधर आओ।
यहाँ यहाँ, मैं यहाँ हूँ।
रामू और सोमू, इधर आओ। मेरा नौकर अच्छा काम करता हूँ।
முதலாளி.
அச்சா அச்சா, பகுத் அச்சா. இதே மாதிரி நல்லா வேலை பார்க்கணும்.
நன்றி.
நன்றி.
காமாட்சி, காமாட்சி!
அட யாரு, நம்ம மீனாட்சியா? என்ன இந்த பக்கம் வர? இப்பதான் உனக்கு வர கண்ணு தெரிஞ்சுதா?
அட அப்படி ஒண்ணும் இல்ல, வீட்ல வேலை கிடந்தது, அதுங்காட்டி தான் வர முடியல. எப்ப வந்தா என்ன, நம்ம வீடு தானே.
சரி விடு. என்ன ராஜராஜேஸ்வரி பார்க்க போறியா?
உனக்கு எப்படி தெரியாது?
அதான் இப்படி மினுக்கிட்டு வந்திருக்கிறியே.
ஆமா, அவதான் பெரிய சீன் பார்ட்டியாச்சே, அவ பணக்காரனுங்க தானே மதிப்பா.
நீ சொல்றதும் சரிதான். பொறு, நானும் போய் போட்டு வரேன்.
சரி போ.
சரி, நல்லா இருக்கா?
போதும் போதும், உனக்கு இதே போதும்.
சரி, காப்பி தண்ணிக்கு இது இங்க குடிக்கிறியா இல்ல அங்க போய் குடிச்சுக்கலாமா?
அவ பச்சை தண்ணி கூட குடுக்க மாட்டா.
சரி வா, போய் பாப்போம்.
சரி வா.
ஏய், ராஜராஜேஸ்வரி!
அட யாரு, நம்ம மீனாட்சி காமாட்சியா? என்ன இந்த பக்கம்?
சும்மா உன்னை பார்த்துட்டு போலான்ட்டு தான் வந்தோம்.
எனக்கு என்ன, ராஜராஜேஸ்வரி ராணி மாதிரி இருக்கிற.
சரி, உன் மருமக எப்படி இருக்கா?
என் மருமகளுக்கு என்ன, ராணி மாதிரி ரெண்டு ஹிந்திக்காரங்களை வேலைக்கு போட்டு காலங்காத்தாலே கம்பெனி கிளம்பிடுறா. நான் பேசுறது அவளுக்கு புரியாது, அவ பேசுறது எனக்கு புரியாது. நான் தமிழ்ல உளருவேன், அவ ஹிந்தியில உளருவா.
அப்ப உங்க வீட்ல சண்டையே இல்லைன்னு சொல்லு.
ஆமாப்பா. அப்புறம் மீனாட்சி, உன் மருமக எப்படி? கல்யாணத்துல பார்த்தது.
அவளுக்கு என்ன, அவ எந்நேரமும் தூங்கிக்கிட்டே இருக்கிறா. ஒரு காப்பி தண்ணி வேணா கூட நான் தான் போட்டு தரணும் மாட்டிருக்கு. என்னைய நல்லா வச்சு வேலை செய்யறா.
அட, அதனால தான் இப்படி இளைச்சு போயிட்டியாக்கு.
அட ஆமா போ.
அப்புறம் காமாட்சி, உன் மருமக எப்படி?
உங்க மருமகளை பத்தினாலும் உங்க கொஞ்ச நாளும் தெரியும். உன் மருமவ உன்னையும் ராணி மாதிரி வச்சுட்டு அவளும் ராணி மாதிரி இருக்கா. அவ மருமவ மாமியார வேலைக்காரி மாதிரி வச்சுட்டு அவ ராணி மாதிரி இருக்கா. என் மருமவ வீட்லயே இருக்க மாட்டா. அவ வீட்டில் இருக்கிறதே ரொம்ப கஷ்டம். அவளை பார்க்கறது ரொம்ப கஷ்டம்தான். என்னமோ லப்பு டப்பு லப்பு டப்புன்னு ஒரு பொட்டி தூக்கிட்டு போயிடுவா. காலையில் போனா நைட்டு தான் வருவா, நைட்டு போனா காலையில் தான் வருவா.
அட, அது லேப்டாப்பா?
அட ஆமா.
அப்ப ஐடி வேலையில இருக்கிறாளாக்கு?
ஆமா, ஐடி வேலையில தான் இருக்கா.
அப்ப மாச சம்பளம் லட்ச லட்சமா வருமே.
லட்ச லட்சமா வந்து எனத்த பிரயோஜனம்? ஒரு ரூபானாலும் எங்க கிட்ட கொடுக்குறாளாக்கு? அவ போடுற கண்மைக்கு லிப்ஸ்டிக்குமே பத்த மாட்டேங்குது. இதுல வந்து எங்களுக்கு கொடுப்பாளாக்கு?
அப்படியா? இந்த மாமியார்லாம் மருமகளை கைக்குள்ள வச்சு அடக்கறதுக்கு என்னமோ போன்ல ஆப் இருக்காம்ல.
ஆப்பா? அட அது ஆப்பு.
அட ஆமாப்பா, வாங்க அந்த ஆப்பை பார்க்கலாம்.
சரி, நீ பார்த்து வையி, எங்களுக்கு வீட்டுல வேலை கிடக்கு, நாங்க போயிட்டு வரோம்.
அப்படியா? சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
சரி சரி. பாத்தியா, அவ ஒரு வாய் சோறு சாப்பிடுறியான்னு கேட்டாளா?
அவ பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டா. அவ உங்ககிட்ட சொன்னாளாக்கு வாழை இலையை விரிச்சு சோறு போடுறேன்னு?
அவ பெரிய சீன்தா போடுவான்னு பார்த்தா இவ்ளோ கஞ்சம் முடிச்சவளா இருக்காளே, இவளையெல்லாம் வச்சுக்கிட்டு.
அவ கஞ்சம் பிடிச்சவனு எனக்கு இப்பதான் தெரியுமா? சரி வா போவோம், ஒரு நல்ல ஹோட்டலா போய் சாப்பிடுவோம்.
சரி வா, போய் சாப்பிடுவோம்.
राजा, राजा, इधर आओ। मेरा दो भाई दिल्ली से तमिलनाडु आ रहे हैं।
अच्छा, बहुत अच्छा।
नमस्ते भाई, अंदर आओ।
नमस्ते, नमस्ते।
तुम कैसे हो?
बहुत अच्छा, बहुत अच्छा।
तुम दोनों कैसे हो?
हम दोनों बहुत अच्छा है।
டேய் ராஜா, யாரா இவங்க ரெண்டு பேரு?
என் பொண்டாட்டியோட அண்ணங்கம்மா, டெல்லியில பிரதமருக்கு பிஏ வேலை பார்க்கறாங்க.
என்னது, பிரதமருக்கு பிஏவா? அதனாலதான் இவ தங்கச்சி இவ்வளவு ஆடுறா. இவளை வச்சே சமாளிக்க முடியல, இவங்க ரெண்டு அண்ணனுக்கு வேற இதுல ரெண்டு பிஏவா?
नमस्ते, नमस्ते।
வணக்கம், வணக்கம்.
बहन, इधर आओ।
तुम्हारा हार बहुत अच्छा है।
ठीक है, ठीक है।
मेरा हार बहुत अच्छा है।
இங்க பாரும்மா, 10 பவுன் செயின் அவங்க அண்ணங்க வாங்கிட்டு வந்திருக்காங்க.
நல்லா தான் இருக்கு. பின்ன என்ன, அவங்க ரெண்டு அண்ணனுக்கு பிரதமருக்கு பிஏன்ல சொன்னேன்.
बहन, इधर आओ। Give that. कृपया मेरी बहन का माँ की तरह ख्याल रखना।
டேய் ராஜா, என்னடா என் கைய புடிச்சு சொன்னாங்க?
ஒன்றும் இல்லம்மா, உங்க தங்கச்சி அம்மா மாதிரி நல்லா பாத்துக்க சொல்றாங்க.
நானு இவள அம்மா மாதிரியா பாத்துக்கிட்டாலும் பின்னென்ன, இதெல்லாம் எல்லா அண்ணன்மார்களும் சொல்றது தானே.
हमें बहुत समय हो गया है जब से हमने इसे देखा था।
ठीक है, ठीक है।
चलो, साथ में रात का खाना खाएं।
नहीं, हम फ्लाइट पर जा रहे हैं। धन्यवाद, धन्यवाद।
धन्यवाद।
இவங்களுமா தன்யாவாத்து குழம்பூத்துன்னு.
ராஜேஸ்வரி, ராஜ ராஜேஸ்வரி.
அட மீனாட்சி காமாட்சியா, வாங்க வாங்க.
ஆமா, அந்த ஆப்ப பாத்தியா?
அட பார்த்தேன்ப்பா, அந்த ஆப்பு முதல்ல என்னமோ ஹிந்தியும் இங்கிலீஷும் கத்துக்கணும்ல போட்டிருக்கு.
அட அது புரியாம தான் நான் உன்கிட்ட வந்தேன், உனக்கும் புரியலையா?
நமக்கு தமிழே ஒழுங்கா வராது, இது ஹிந்தி இங்கிலீஷ் வேற நம்ம போய் படிக்க போறோமாக்கு?
நம்ம முதல் ஸ்கூலுக்கு போயிருந்தானா தான் தமிழ் வரக்கு.
ஆமாப்பா, நம்மள எல்லாம் அந்த காலத்துல வீட்டுக்குள்ள பூட்டி வச்சு வேலை செய் வேலை செய்யனே போட்டாங்க.
அதுவும் சரிதான்.
நம்ம வேலை செஞ்சு வேலை செஞ்சே நம்ம காலம் போயிடுச்சு. இதுக்கு மேல நம்ம எங்க போய் படிக்கிறது?
ஆனாலும் என் மருமகளை குறைச்சி எடை போடாதீங்க. இந்த ஹிந்தியும் இங்கிலீஷையும் தெரிஞ்சு வச்சு என்னமோ கம்பெனில பிஎம் ஜிஎம்ங்கிறாங்க. எனக்கு ஒன்றும் தெரியல. இதை வச்சு மாச சம்பளம் லட்ச லட்சமா வாங்குறாயா. என் மருமகளும் கெட்டிக்காரிதான்.
ஆமா ஆமா.
आंटी तुम कैसे हो? आंटी तुम कैसे हो?
ஏய் என்னடி உன் மருமக சொல்ற, எனக்கு ஒன்னும் புரியல.
அது புரியாம தானே நான் இந்த நிலைமையில இருக்கேன். பாத்தீங்களா மக்களே, ஒரு மொழி புரியாம இங்க எவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு. அதனால நீங்க எல்லா மொழியும் கத்துக்கோங்க. மெயினா ஹிந்தி, நம்ம தேசிய மொழியை கத்துக்கோங்க. அப்பதான் உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும்.
अच्छा, बहुत अच्छा, धन्यवाद।
டேய் ராஜா, என்னடா உன் பொண்டாட்டி சொன்னா?
ஒன்றும் இல்லைம்மா, நீங்க எல்லா மொழியும் கத்துக்கணும்னு சொன்னதுக்கு thank you சொன்னா.
ஓ, அப்ப தன்யவாத்னா தேங்க்யூவா? ஏமா மருமகளே வாமா.
மாதாஜி காலிங் ஜாவ். மாமியார் மருமகள் சண்டை முடிஞ்சது, ஏன் பாடு விடிஞ்சது.
இன்றைய மாணவர் வளர்ச்சிக்கு பன்மொழி திறன் மிகவும் முக்கியமான ஒன்று. நாமும் பல மொழிகளை கற்போம், வாழ்வில் முன்னேற்றம் பெறுவோம். நன்றி.
நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.
ஜெய்
ஜெய் ஹிந்த்.
What a fantastic performance. Our